என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் உன்னை தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக ஆகப் போகின்றது குழந்தையே. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேர் ஒளியாய் ஜொலிக்கப் போகின்றாய். நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்களை எல்லாம் விட்டுக் கொடுத்தாய்? நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூறாவளியாய் உன்னை சூழ்ந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய். உன் மனதைரியம் எத்தகையது? மற்றவரின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மா நீதான் தங்கமே. உன்னை வளரவிடக்கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகின்றார். அதற்கான தேடலில்தான் உனக்கு அனுமதித்தேன். உன்னை மாயை விதி போன்ற எதிர்மறை நிழல்கள் உன்னை ஆட்டி படைத்தாலும் உன் எதிர்மறை நேரம் உன்னையே உனக்கு எதிராக சந்திக்க வைத்த போதெல்லாம் அதை மீறி எழுந்து தைரியமாக நின்றார். என்ன கம்பீரம் என் பிள்ளைக்கு என்று நான் பூரிப்படைந்தேன் தங்கமே. தேடிய விஷயங்கள் உனக்கு பதில் அளித்ததா? அதனால் உன் மனம் அமைதி அடைந்ததா என்று யோசித்து பார்த்தாயா? என்றைக்கும் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி. எதற்கும் அஞ்சாதே. மனதளவில் நொறுங்கிப் போயுள்ளாய் என்பதை நான் உன் சாயப்பா அறிவேன் தங்கமே. நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும். உன்னோடு நான் இருக்கின்றேன். அழாதே. கடைசி நொடியில் கூட உனக்கான அற்புதத்தை நான் செய்வேன். ஏனெனில் ஆட்டுவிப்பவன் நான் அல்லவா? விடியும் என்ற நேரத்தில் சூரியன் உதயம் ஆகாமல் இருக்கின்றதா? அதேபோல் வானம் கருமேகங்களா இருண்டு மழை பொழியாமல் இருக்கின்றதா? கடல் தன் நீரை கரைக்கு வராமல் கொண்டுள்ளதா? இதற்கெல்லாம் இல்லை, அது எப்படி சாத்தியம் என்று நினைக்கும் உனக்கு உன் சாயப்பா உன் உயிராய் போற்றும் சாயியின் கிருபை கிடைத்து நீ வாழ்வதற்கான பொற்காலம் வருவதும் சாத்தியம் தானே தங்கமே. நான் உன் சாயப்பா கூறும் பொருள் விளங்குகிறதா? ஒரு கெட்ட விஷயத்திற்கு எதிர்வினையாக ஒரு கெட்டதை செய்ய வேண்டாம். அதற்கு பதிலாக நன்மை செய்யுங்கள். அது அவர்களுடைய உள்ளத்தில் உள்ள கெட்டதையும் அழிக்கும். மௌனமாய் சில நேரம், மனதோடு சில நேரம், மகிழ்ச்சியாய் சில நேரம், மன வருத்தத்தோடு சில நேரம் என்று கழிகின்றது ஒரு நாள் பொழுது உனக்கு. கலங்காதே. தடைகள் பல வந்தாலும் கலங்கி நின்று விடாமல் நம்மால் முடியும் என்று நம்பிக்கையுடன் முயற்சி செய் குழந்தையே. வெற்றி உனதாகும். சுயநலம் என்ற ஒன்று வாழ்வில் வந்துவிட்டால் இரத்த உறவாக இருந்தாலும் சரி, மற்ற உறவாக இருந்தாலும் சரி, ஒதுக்கப்படுகின்றன. சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே.
அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பர். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை குழந்தையே. கவலையை விடு, மகிழ்ச்சியாக இரு. நீ எதிர்பார்த்த கதவுகளை மனிதர்கள் அடைக்கும் போது நீ எதிர்பாராத கதவுகளை கடவுள் உனக்கு திறந்து கொடுப்பார். நம்பிக்கையுடன் செயல்படு. சில மோசமான நாட்களை போராடி கடந்தால்தான் பல சிறந்த நாட்களை காண முடியும். உறவுகள் இரண்டு வகைப்படும். ஒன்று அன்பை தரும், மற்றொன்று அனுபவத்தை தரும். அன்பை தரும் உறவை மனதில் வை, அனுபவத்தை தரும் உறவை நினைவில் வை. நினைவுகள் சுகமானது என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த நினைவுகள் கனமானது என்று சுமப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும். என் செல்ல குழந்தையே, ஏன் நீ துன்பம் கொள்கின்றாய்? உன்னுடன் தான் அப்பா நான் இருக்கின்றேன் அல்லவா? எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து செயல்படு. உன் ஒவ்வொரு அசைவிலும் நான் வருவேன் தங்கமே. கலங்காதே. நீ வாழ்க்கையில் போராடும் கஷ்டங்கள் அனைத்தும் முடியப் போகின்றது. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஒரு லாபம், ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு எச்சரிக்கை, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல். குழந்தையே, உன்னை நான் அல்லவா எப்போதும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அதனால் உனக்கு என்றுமே நன்மையே நடக்கும். வீட்டுக்கு அழைத்து உணவு கொடுத்தால் அது விருந்தாகும். கேட்டபின் கொடுத்தால் அது பிச்சையாகும். இருக்கும் இடம் தேடி சென்று கொடுத்தால் அது தர்மமாகும். யாரென தெரியாமல் கொடுத்தால் அது தானமாகும். எதையும் கடந்து போக தெரிந்த மனதிற்கு எதையும் மறந்து போக தெரியவில்லை. தனக்கென்றால் தவறும் சரிதான், பிறருக்கு என்றால் சரியும் தவறுதான். இன்றைய உலகில் எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பர். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை குழந்தையே. உன்னை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது உன்னுடைய பணமோ பொருளோ அல்ல. போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமே ஆகும். இதை புரிந்து கொள். வாழ்வில் வெற்றி அடைவாய். வலிகள் கூட மறைத்து வைத்திருக்கும் வரைத்தான் அதற்கு மதிப்பு. வெளிப்படுத்தி விட்டால் அது ஒரு சாதாரண விஷயம். நற்செயலானது மற்றொரு நற்செயலுக்கு வழிவகுக்கும். கெடுசெயலானது மற்றொரு கெடுசெயலுக்கு வழிவகுக்கும். ஆகவே செய்வதை நன்றாக யோசித்து செயல்படுத்துங்கள். அன்பு குழந்தையே, சில நேரங்களில் ஆறுதல் தர யாரும் இல்லாத போதுதான் நீ ஆழமாக சிந்திக்க வேண்டும். உன்னை விட உனக்கு சிறந்த ஆறுதல் எதுவும் கிடையாது என்பதை. யாருக்காகவும் எதற்காகவும் நீ வாழ தேவையில்லை. உன் எண்ணம் எல்லாம் பிறருக்கு சேவை செய்யும் உள்ளமாக மட்டும் இருக்க வேண்டும். அதுதான் நீ எனக்கு செய்யும் நன்றி கடனாக இருக்கும் குழந்தையே. நான் உன்னுடன் எப்போதும் இருக்கையில் நீ எதற்குமே கலங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை நான் செய்வேன். என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகவே அவதரித்து வந்தவன் நான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விட மாட்டேன். இந்த சாயியின் குழந்தை உன்னை கண்ணின் மணியாக நான் பாதுகாப்பேன். நீ முயற்சிக்காத வரை உன்னால் எது முடியும் என்பதை நீ அறிந்து கொள்ளவே முடியாது குழந்தையே. விதியென்று நீ எதையும் விட்டு விடாதே. தொடர்ந்து போராடு. விதிவிலக்கென்று ஒன்று உள்ளது. கடலில் இருக்கும் அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட ஒரு கப்பலை மூழ்கடிக்க முடியாது. கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியம். வாழ்வில் எந்த பிரச்சனையும் உங்களை பாதிக்கவே முடியாது, நீங்கள் அனுமதித்தால் தவிர. இந்த கணத்தில் நீ மனதளவிலும் உணர்வளவிலும் எப்படி இருக்கின்றாய் என்பது நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் வெளிப்படுகின்றது குழந்தையே. வலிகளுக்கு நன்றி கூற பழகிக்கொள். உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ செதுக்கப்படுகின்றாய், உருவாக்கப்படுகின்றாய். பெண்கள் ஆண்களிடம் முதலில் எதிர்பார்ப்பது மரியாதைத்தான். மரியாதை மட்டும்தான். அதை அவளுக்கு கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை எவ்வளவு அழகாகும் என்று உங்களுக்கு புரியும். மணிக்கணக்கில் பேசுவதை விட்டுவிட்டு மனம் திறந்து சில நிமிடம் பேசுங்கள். உறவுகள் நிலைத்து நிற்கும். என் தங்கமே, யாரையும் நம்பி வாழ்வது வாழ்க்கை அல்ல. நம்பிக்கையோடு வாழ்வது தான் வாழ்க்கை குழந்தையே. சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். நம்மில் நாம் திருப்தி காணாவிட்டால் அதை வெளியே தேடுவது பயனற்றது குழந்தையே. மிகவும் பிடித்தவர்களிடத்தில் உரிமை எனப்படுவது புரிதலோடு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். கட்டாயத்தின் பேரில் பறித்து கொள்ளக்கூடாது. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். எப்படி பேச வேண்டும் என்று கற்றுத்தர நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஏன் பேசாமல் இருக்க வேண்டும் என்பதை கற்றுத்தர வாழ்க்கை மட்டும்தான் உள்ளது. சுற்றி பலர் உயர்ந்து கொண்டிருக்க தாம் இத்தனை உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமே என ஏங்குவது நல்லது கிடையாது குழந்தையே. ஏனெனில் உன் களம் வேறு, உன் திறன் வேறு, உன் காலம் வேறு. எனவே யாரையும் உன்னுடன் ஒப்பிட்டு பார்க்காதே. உழைப்பை மட்டும் விட்டு விடாதே. உனக்கான சமயம் கண்டிப்பாக வரும். காத்திரு. தேவையில்லாத வாக்குவாதம் சண்டையில் முடிகின்றது. தேவையான மௌனம் நம்மை வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு முன்னேற வைக்கின்றது. கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என கேட்காதே, முடியும் என நம்பு. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை குழந்தையே. விழுந்தால் தூக்கிவிட யாரும் இல்லை என்பதை உணர்ந்தவனே தான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்து வைப்பான். மதிப்பும் மரியாதையும் இல்லாத இடத்தில் அன்பு வைப்பது மிகவும் தவறான விஷயம் குழந்தையே. நடக்காது என தெரிந்தாலும் கிடைக்காது என புரிந்தாலும் மனம் எதிர்பார்ப்பதை மட்டும் நிறுத்துவதில்லை. மனிதனாக வாழ்வது மிகவும் எளிது. ஆனால் மனித நேயத்துடன் வாழ்வது எப்போதுமே பேரழகு தங்கமே. உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள். வேண்டியதை தரவில்லை என்றால் புரிந்து கொள் குழந்தையே, அது உனக்கானது அல்ல என்று.
உலகில் பல கோடி தெய்வங்கள் இருக்கலாம். ஆனால் மனிதன் பயந்து வாழ வேண்டிய தெய்வம் மனசாட்சி மட்டுமே. தெரிந்தே தவறு செய்தவர்களிடம் நியாயம் கேட்காதே. அவர்கள் செய்த தவறுகளை நியாயப்படுத்த பல பதில்களை வைத்திருப்பார்கள். உன்னை விட மற்றொருவர் முக்கியமாகிவிடும் போது கோபம், விவாதம், அழுகை இவை எதுவும் முன்னுரிமை தரப்போவதில்லை. தன்மானத்துடன் விலகி போவதே சிறந்தது குழந்தையே. எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பதில்லை, எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கின்றது. ஆடம்பரம் என்பது ஆடும் பம்பரம் போன்றது. எப்போது வேண்டுமானாலும் சாய்ந்து விடலாம். ஒதுக்கப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடன் ஒதுங்கிவிடு. காரணம் கேட்காதே. காயப்படுத்துவதற்காகவே உருவாக்கி வைத்திருப்பார்கள் பல காரணங்களை. நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள். பாசம் வை, தவறில்லை. ஆனால் பைத்தியமாகி விடாதே. ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவும் இல்லை. எல்லாம் சில காலம்தான் குழந்தையே. நான் உன்னிடம் கேட்கும் தட்சணை நம்பிக்கையும் பொறுமையும் தான். இந்த இரண்டும் எவரிடம் இருக்கின்றதோ அவர்களுக்கு என்னுடைய அருள் நிச்சயம் உண்டு. கலங்காதே தங்கமே. நீ விழும் போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே. பொறாமையில்லாமல் இருப்பதற்கு மிக பெரிய பலம் வேண்டும். இங்கு மனிதர்கள் பல ஹீனர்களாக இருக்கின்றார்கள். எந்த மாதிரி பலம் வர வேண்டும் என்ற கேள்வி வரலாம். தன் மீது, தன் வேலையில் மீது நம்பிக்கை இருப்பதும், உழைப்பின் மீது காதலும் போதும் என்ற மனமும் இருப்பின் பொறாமை வரவே வராது. பொறாமையை ஒழித்தால்தான் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். அன்பாக இரு, அடங்கி இருக்காதே. ஆதரவாக இரு, அதிகாரத்துக்கு பணியாதே. உண்மையாக இரு, ஊமையாக இருக்காதே. என் தங்கமே, முயற்சிகள் தோற்றுப் போகின்றதா? தளர்ந்து விடாதே. கொஞ்சம் வருந்திவிட்டு மீண்டும் கடந்து வா நம்பிக்கையுடன். பசியான நேரத்தில் உனக்கு அன்னம் இட்டவர்களையும் வாழ்நாள் முழுவதும் மறக்கக்கூடாது. இழப்பின் வலி இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். வாழ்க்கையில் உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கை மட்டும்தான். என் தங்கமே, எதையும் எளிதில் தொலைத்து விடாதே. மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை. நாம் நினைப்பதெல்லாம் எளிதில் கிடைத்துவிட்டால் அதன் அருமை நமக்கு தெரியாமல் போய்விடும். தாங்க முடியா கஷ்டங்களுக்கு பிறகும், மீள முடியா சோதனைகளுக்கு பிறகும் நமக்கானது கிடைக்கும் போது அதன் மதிப்பை இறுதி வரை நம்மால் உணர முடியும்.
தன்னை நெறிப்படுத்திக் கொள்பவன் அறிவாளி. உனக்கு இருக்கும் கடன்களைப் பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை தங்கமே. தக்க சமயத்தில் நான் அதை தீர்த்து வைப்பேன். இனி எந்த கடனும் வராமல் நானே உன்னை பார்த்துக் கொள்வேன். உனக்கு தேவையானதை அள்ளி கொடுக்கப் போகின்றேன். என் ஆசிர்வாதத்தை கவனி. விரைவில் உன் கனவு நனவாகும். நீ நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். வெற்றி கிட்டும். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படாதே. எல்லா தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு. நான் உன்னுடன் இருக்கின்றேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று என்னை நம்பு. முடியாது என்று முடங்கிவிட்டால் வேதனை, முடியும் என்று எழுந்துவிட்டால் அது தான் சாதனை குழந்தையே. காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்வேன். உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். இந்த சாயியின் ஆசி எப்போதும் உனக்குண்டு தங்கமே. இப்போது நிம்மதியாக இரு. மனதிற்குள் என நினைக்கின்றோமோ அது தான் செயலிலும் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் உன்னை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதையே நினை, நல்லதை செய். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உன் இல்வாழ்க்கையில் நீ தொலைத்த நிம்மதியை பல மடங்காக்கி தருவேன். ஊரே உன் குடும்பத்தை பார்த்து வியக்கும் வண்ணம் அனைத்தையும் நான் மாற்றுவேன். கலங்காதே. உன் வாழ்க்கை உண்மையான அன்பிற்கு முன்னுதாரணமாக இருக்கப் போகின்றது. பிறப்பு இறப்பிற்கு இடைப்பட்ட காலத்தில் அவனவன் கர்மாவிற்கேற்றவாறு சுகம் துக்கம் ஆகியவற்றை அனுபவித்து ஆக வேண்டும். இதனால் வேதனையில் அழுவதை நிறுத்திவிட்டு என்னை கெட்டியாக பற்றிக்கொள். என் மீது உண்மையான நம்பிக்கை வை. என் திருவடி தரிசனம் உன்னை துயரக்கடலில் இருந்து கரையேற்றும் தங்கமே. நீ பிறருக்கு கொடுப்பதெல்லாம் உனக்கு நீயே கொடுத்துக் கொள்வதாகும். ஆகவே பிறருக்கு நல்லதையே கொடு, உனக்கு நல்லதே வந்து சேரும். என் வைரமே, மனக்காயமின்றி வாழ விரும்பும் யாவரும் மற்றவர்கள் மனதை காயப்படுத்தாமல் வாழ்ந்து பாருங்கள். நம்மை போல்தான் மற்றவர்கள் என்ற உயர்ந்த எண்ணமே உங்கள் வாழ்வை செம்மைப்படுத்தும். குழந்தையே, உன் வாழ்வில் நீ நினைத்த அனைத்து முன்னேற்றமும் உன்னை வந்து சேரும். எதற்கும் எதற்காகவும் கலங்கி நிற்காதே. எல்லாம் சரிவர அமையப் போகின்றது. உன் வாழ்வில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். எண்ணங்களை தூய்மைப்படுத்து. உலகம் உன் எண்ணங்களை வணங்கும். வழியிலும் வாழ்விலும் என்றென்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் குழந்தையே. ஏன் நீ இன்னும் என்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய்? நான் ஏற்கனவே உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் பூஜையில் உன்னிடம் நான் இருக்கின்றேன் என்று வெளிப்படுத்தியும் விட்டேன். முதலில் என் பூஜையை செய்யும் முன் நான் உன் முன் இருக்கின்றேன் என்று நினைத்துக்கொள். அந்த நிமிடமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ கேட்கும் வரங்களை தருவதற்காகவே இவ்வுலகில் அனைவரின் உள்ளத்திலும் குடியிருப்பவன் நான்.
உன் வேண்டுதலுக்கான பலன் உன்னை வந்தடையப் போகின்றது. மன மகிழ்ச்சியுடன் காத்திரு தங்கமே. இத்தனை நாட்கள் நீ அனுபவித்து வந்த அனைத்து கஷ்டங்களும் முடியப் போகின்றது. உனக்கான புதிய விடியல் பிறந்து விட்டது. நிம்மதியாக இரு. இனி எல்லாம் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.